வணக்கம் பிள்ளைகள். நேற்று பார்த்த கேள்வியில தொடர்ச்சியை பார்ப்போம். சரியா? நேற்று பார்த்து நம்ம என்ன, நேர்கோடண்டா எத்தனை கம்பம் இருக்குது? இப்போ 4 கம்பம் இருக்குன்னா 4ல இருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னா 3 இடைவெளி. என்ன 3 இடைவெளி, 1 2 3 இடைவெளி. அதே போல் வளைகோடன்னு பார்த்தா, வளைவான பாதை என்று பார்த்தா 3 4 4 4 கம்பம்னா 4 இடைவெளி. இப்போ வளைகோட்டுக்கு எத்தனை கம்பம் இருக்கோ அத்தனை இடைவெளி வரும். நேர்கோட்டுக்கு எத்தனை கம்பம் இருக்கோ அதில் இருந்து என்ன செய்வோம், கழிப்போம். இதுதான் வளைகோட்டுக்கும் நேர்கோட்டுக்கும் இடையிலான வித்தியாசம். நீங்கள் வளைகோடுன்றோன்னா வட்டம் மட்டும் இருக்கணும், முக்கோணமும் அப்படித்தான், சதுரத்துக்கும் என்ன அப்படித்தான். 1 2 3 4, 4 கம்பம்னா 4 இடைவெளி. 1 2 3, 3 கம்பம்னா 3 இடைவெளி. சரியா? வட்டத்துக்கு மட்டும் மட்டும் என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது. சரியா? ஓகே, அப்போ பார்ப்போம். அதே மெத்தட் தான் பாருங்க. என்ன கேள்வியா, நேர்கோடான ஒரு பாதையா, எத்தனை கம்பம் இருக்கும்? இப்படி 38 கம்பம் இருக்குது. சரியா? 38 கம்பம்ண்டா நேர்கோடு தானே, 38 சய 1. அப்போ எத்தனை இடைவெளி நம்மளுக்கு இருக்க போகுது? 37 இடைவெளி இருக்க போகுது. சரியா? 37 இடைவெளி இருக்க போகுது இரு கம்பங்களுக்கு இடையில. அப்போ 2 கம்பங்களுக்கு இடையில 3 3 தென்னை மரம், 3 3 தென்னை மரம் நாட்டுறாங்க. அப்போ நம்ம இடைவெளியை கண்டுபிடிச்சிட்டோம். எத்தனை இடைவெளி? 37 இடைவெளி. அப்போ ஒரு இடைவெளியில 3, ஒரு இடைவெளியில 3 மரம். அப்போ 37 இடைவெளியிலையும் எத்தனை மரம் நாட்டுவாங்க? என்ன செய்யணும்? 37 3ஆல பெருக்கணும். 7 3 21, 2 மிச்சம், 3 9 10 11. அப்போ 111 தென்னை, 111 தென்னை. என்ன 111 தென்னை. நேர்கோட்டுக்கு 38 தென்னை மரம் இருக்கு, 38 கம்பம் இருந்ததுண்டா ஒன்றை கழிச்சு போட்டு இப்படி பெருக்கி எழுதுவோம். அடுத்தது வட்டமான பாதை. சரியா? அப்போ வட்டமான பாதைனாலும் தெரியும் இப்படி என்ன செய்ய போகுது, இருக்க போகுது. வட்டமான பாதை இப்படி இருக்க போகுது. இதில் இப்படி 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 என்ன செய்யறாங்கன்னா 24 கம்பம், 24 கம்பம் இருக்குது. 24 கம்பம் இருக்க போகுது. ஒரு கம்பத்துக்கு இடையில 3 3 மா, 3 மா, 3 மாமரம் என்று நாட்டுறாங்களா. ஒரு கம்பத்துக்கு இடைவெளியில எத்தனை? 3 மாமரம். அப்ப நம்ம வட்டப்பாதைக்கு கழிக்க தேவையில்லை, நம்ம வட்டப்பாதைக்கு கழிக்கணுமா? இல்லை. அப்ப 24 ஒரு இடைவெளியில எத்தனை? அப்ப 24 கம்பம்ண்டா 24 இடைவெளி. என்ன 24 இடைவெளி. அப்ப ஒரு இடைவெளியில 3 24ல எத்தனை பார்ப்போம். ஒரு இடைவெளியில 3 24ல எத்தனை பார்ப்போம். 4 3 12, 1 1 மிச்சம், 3 2 6 3 7. அப்ப எத்தனை மாமரம் இருக்கும்? 72 மா. எத்தனை மா இருக்க போகுது? 72 மா. ஏன் வட்டமா இருக்கிற வட்டமா கம்பம் நாட்டினா என்ன செய்யாது? கம்பத்தின் எண்ணிக்கையும் இடைவெளி எண்ணிக்கையும் சமனா இருக்கும். வட்டமண்டா என்ன? கம்பத்தின் எண்ணிக்கையும் இடைவெளி எண்ணிக்கையும் சமனா இருக்கும். அப்ப 24 கம்பம் 24 இடைவெளி. ஒரு இடைவெளியில 3 மாமரம் 24 இடைவெளியில 24 3ஆல பெருக்கணும்டா 72 மாமரங்கள். ஆனா இங்க வந்து நேர்கோடு. நேர்கோடுண்டா ஒன்றை என்ன செய்யணும்? கழிக்கணும். ஒன்றை கழிச்சோம்டா கழிச்சு போட்டு 3 தென்னை மரம் பெருக்கணும்டா நம்மளுக்கு 111 தென்னை மரம். அப்போ முதலாவதுக்கு 111 விட இரண்டாவதுக்கு 72 விட. விளங்கிட்டு தானே? அடுத்த கிளாஸ்ல மற்ற கேள்விகளை பார்த்துக்கொள்வோம். நன்றி.